சிரியாவில் ஆட்டத்தை ஆரம்பித்த இஸ்ரேல் இரண்டே நாட்களில் 150 இராணுவ தளங்கள் அழிப்பு. சிரியாவில் 50 ஆண்டுகளாக நீடித்து வந்த பஷர் அல் ஆசாத்தின் ஆட்சி கவிழ்க்கப்பட்டு கிளர்ச்சியாளர்கள் அதிகாரத்தை கைப்பற்றியுள்ளனர். ஆசாத் ஆட்சியின் போது ஆய்வுக்கூடங்களில் ரசாயன ஆயுதங்கள், நீண்ட தூரம் சென்று தாக்கக்கூடிய ஏவுகணைகள் உள்ளிட்டவை தயாரிக்கப்பட்டன. தற்போது சிரியாவில் ஆட்சியை கைப்பற்றியுள்ள கிளர்ச்சியாளர்கள் கைகளில் அந்த ஆயுதங்கள் சிக்கினால் எதிர்காலத்தில் இஸ்ரேலுக்கு அது பேராபத்தாக முடியும் என எண்ணிய நெதன்யாகு அதனை அழிக்க உத்தரவிட்டுள்ளார். ஏற்கனவே கிளர்ச்சி படைக்கு உதவுகிறேன் என்ற பெயரில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை சிரியாவிற்குள் நுழைந்து விட்டதால் இந்த வேலை சுலபமாக மாறியுள்ளது. டாங்கிகள் முதல் ஏவுகணைகள் வரை அனைத்து சிரிய இராணுவ உபகரணங்களையும் அழிப்பதை இஸ்ரேல் குறிக்கோளாக கொண்டுள்ளது. கடந்த 2 நாட்களில் மட்டும் இஸ்ரேல் வான்வழி தாக்குதல்கள் மூலமாக சிரியாவில் 150க்கும் மேற்பட்ட இராணுவ தளங்களை அழித்துள்ளது. இந்த தாக்குதலில் ரசாயன ஆயுதங்கள் மட்டுமின்றி சிரிய இராணுவத்திற்கு சொந்தமான ஹெலிகாப்டர்கள், டாங்கிகள், விமானங்களும் அடங்கும் என செய்திகள் வெளியாகியுள்ளன. சௌமரியா, டமாஸ்கஸ் மற்றும் லதாக்கியா உள்ளிட்ட கிராமப்புறங்களில் உள்ள இராணுவ கிடங்குகளை கூட இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் மூலமாக அழித்து வருவதாக சிரிய கண்காணிப்பு அமைப்பு தெரிவித்துள்ளது. அதேபோல் லதாக்கியாவில் உள்ள துறைமுகம், டமாஸ்கஸில் உள்ள மின்னணு போர் நிர்வாக தலைமையகம், காஃபர் சவுசாவில் அமைந்துள்ள பாதுகாப்பு வளாகத்தையும் இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் மூலமாக அழித்துள்ளது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது www.aliyaonlinestore.com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.